2004ஆம் ஆண்டு இந்தியாவை தாக்கிய சுனாமி என்னும் அந்த ஆழி பேரலையில் நூற்றுக்கணக்கானோர் உயிரையும் உடைமையையும் இழந்தனர். 12 ஆண்டுகளாகியும் அதற்கான வடுகள் மாறாமல் உள்ளதாக கூறுகின்றனர் மக்கள், குறிப்பாக சென்னை மக்கள். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கடந்த 2004ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடிய களைப்பில் இருந்த சென்னை நகரை காலை 9 மணியளவில் தாக்கியது சுனாமி பேரலை. சுமத்ரா தீவில் ஏற்பட்ட 9.3 ரிக்டர் நிலநடுக்கத்தின் விளைவாக ஏற்பட்ட இந்த ஆழிப்பேரலையில் தமிழகத்தில் உறவுகளை இழந்தோர் பல்லாயிரம் பேர் இன்றும் நீங்காத நினைவுகளுடன் தவித்து வருகின்றனர். அவர்களில் ஒருவர்தான் இந்த கோபால். மீன் பிடிக்க சென்று காணாமல் போன சகோதரரும் தேடிச் சென்ற தந்தையின் கதியும் என்னவானது என தெரியாமல் தவித்து வந்த நிலையில் கடைசியாக தந்தையின் இறப்புச் செய்தியை தான் கேட்க முடிந்ததாக கூறுகிறார் இவர்.
எங்கள் அப்பாவுடைய உடல் வந்து எங்கள் வீட்டில் அடக்கம் செய்கிறதுக்காக நாங்கள் இருந்தப்போ திடீர்னு இன்னொரு அலை வருது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து ரொம்ப பீதி அடைய வச்சு எல்லாரும் வேறு வழி இல்லை, பொழைச்சா போதுன்ற மாதிரி எல்லாருமே எங்கள் அப்பாவுடைய உடலை விட்டுட்டு நாங்கள் ஒரு 5 கிலோ, எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஓட வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. வேறு வழி இல்லாமல் எல்லாருமே ஒரு மக்கள் யாருமே அந்த இடத்துல இல்லாத கடல் பக்கத்தில் வீடு இருந்ததுனால மீண்டும் ஒரு மிகப்பெரிய சுனாமி அலை வீசப்போகுது அப்படின்றதுனால ஒரு புரளி ஏற்பட்டு நாங்கள் எல்லாம் ஓடி ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருந்து 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் திரும்பி மீண்டும் வந்து எங்கள் அப்பா உடலை அடக்கம் செஞ்சோம்.
மீன்பிடிக்கச் சென்று திரும்பிய நேரத்தில் ஆழிப்பேரலை அடித்து சென்றதால் 2 கிலோமீட்டர் வரையில் அடித்து சென்று பின்பு எண்ணூரில் பாதுகாப்பாக கரையேறினார் கோபாலின் தம்பி சஞ்சீவி. கடல் நீர் கரையில் இருந்த தங்களை கடலுக்குள் இழுத்து சென்றதாக குறிப்பிடும் இவர் தன் கைக்கு அருகில் இருந்தவர்களை கூட இழுக்க முடியாத அளவு அலையின் சீற்றம் இருந்ததாக நினைவு கூறுகிறார்.
என்ன யாராலும் இருந்தாலும் சரி, அந்த ஸ்விம்மிங் இருந்தாலும் சரி, அந்த டைமில் வந்து யாராலும் நீய முடியாது. நீறவங்க எல்லாமே வந்து உள்ளே போகிறவங்க தான். அது வந்து இது வந்து தண்ணி ஆக்ரோஷத்துக்கு எதிர்த்து போட்டியிட முடியாது. நீயிற சக்தி யாருக்கும் கிடையாது அந்த டைமில். சாதாரண இதுவும் பரவாயில்ல, தண்ணி நீளம். இது வந்து இருக்க வந்து இந்த கரையோரத்துலேருந்து இருக்க பொருள் இதுவு அந்த போட்டு கீட்டு எல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று மேலே தான் நம்ம நீய முடியாது. எது இருந்தாலும் நம்ம என்ன பொருள் அடிச்சுன்னு வருது, நம்ம மேலே இருந்து அடிப்படுதுன்னு தெரியாது. அது.
காசிமேடு பகுதியில் உயிரிழந்த பலரின் உடல்கள் பல மணி நேரத்திற்கு பிறகே கரையொதுங்கியுள்ளன. நடைப்பயிற்சிக்கு சென்றவர்கள், மீனவர்கள், மீன் விற்பனையாளர்கள் என பலரும் இதில் இறந்தனர். மீனவ மக்களின் வாழ்வாதாரமாக திகழ்ந்த வலை, படகு என எல்லாவற்றையும் இந்த மக்கள் இழக்க நேரிட்டது. பொருளாதார ரீதியாக இதிலிருந்து மீள 3 ஆண்டுகள் ஆனதாகவும் மீனவ மக்கள் தெரிவித்துள்ளனர்.
குழந்தைகள், பெரியவர்கள், மீனவர்கள் என 80க்கும் மேற்பட்டோர் இறந்து போய் மேலும் இன்னமும் கூட கிடைக்காமல் இருக்கின்றனர். மற்றொரு ஆழிப்பேரலை என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்கின்றனர் இப்பகுதி மக்கள். ஒளிப்பதிவாளர் அரவிந்தனுடன் கிருத்திகா கண்ணன், News 7 Tamil, Chennai.